என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
நம்ம இப்போ எல்லா ஆன்மீகவாதிகளும்
ம்
ஆன்மீகத்தில் உயர்வு பெற்றவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க?
ம்
மௌனம் மௌனம் மௌனம்ன்றாங்க.
ஆமாம்,
ஒரு மனிதன் கடை தேறக்கூடிய ஒரே வழி மௌனம் தான். அப்படி இல்லாமல் எல்லா மகான்களும் சொல்லியிருக்கிறாங்க, எல்லா மதத்து மகான்களும் சொல்லியிருக்கிறதா நம்ம பார்க்குறோம்.
மௌனம். ஆமாம்.
அப்படி என்ன மௌனத்தில் அவ்வளோ முக்கியத்துவம்?
இப்போ ம இப்போ ஒன்றும் இல்லை சாமி, நாம் ஒரு தாய் வகுத்தில் கருவை கரு முட்டைக்குள்ளே நுழைஞ்சி கருவாக்கும் போது மௌனத்தை மூணுக்கு தான் வருது ஒன்று. இப்போ ஒரு பூமியிலேருந்து ஒரு மொதல் விதை போடுறனாலும் அது மௌனத்துலேருந்து தான் முளையுது எல்லாமே. அதே மாதிரி எல்லாமே இப்போ வந்து இப்போ அருணகிரிநாதரே கூட பண்ணாத இதெல்லாம் பண்ணிவிட்டு நான் பல ஜென்மம் எடுத்து செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஜென்மம் தான் திருவண்ணாமலையிலேருந்து உழுந்தார், முருகன் பிடிச்சிட்டான்னு சொன்னாங்க. முருகர் வந்து சும்மா இரு சொல்லுன்னு போயிட்டார். அந்த சும்மா இருக்கும்போது அந்த குஷ்டரோகியே இருக்கிறத விட நல்லதாயிடுச்சு. அந்த மௌனத்துக்குள்ளே போக போக நான் அதாவது நான் எதுக்கு வந்தேன், நான் என்ன பண்ணேன், எதுக்கு செய்ய போகிறேன், என்ன பண்ணுறது உள்ளுக்குள்ளேயே தானாகவே தெரிய ஆரம்பி. ஒரு ஒரு மௌனத்துக்குள்ளே போகிற ஒருத்தனுக்கு மட்டும்தான் இது எதுக்கு வந்தன்றது தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடி இப்போ வந்து இப்போ இது ஒரு மறைப்பொருள், இப்போ ஸ்க்ரீன் இருக்குது, இந்த ஸ்க்ரீன் வந்து லைட்டாக இருக்கிறதா பின்னாடி இருக்கிறது அப்படியே பொம்மை மாதிரி தெரியும் இப்போ. ஆனால் இதே ஏழு லேயர் போட்டால் எப்படி இருக்கும்?
தெரியாது, பின்னாடி
அதுக்கு நம்ம இந்த ஏழு லேயர் நமக்குள்ளே இருக்குது. அந்த அதுக்கு தான் வள்ளலார் சொன்னார், நமக்குள்ளே ஏழு லேயர் இருக்குது, ஒரு ஒரு லேயரை கடந்து போகும்போது கடைசியில் மறைப்பொருள் போனால் முன்னாடி இருக்குது எல்லாமே தெரியும். ஒன்றா நான் பார்க்கலாம், என்ன நீ பார்க்கலாம். ஏழு திரைப்படம் என்ன தெரியும்?
ஒன்றும் தெரியாது.
இப்போ அந்த ஏழு திரை தான் நமக்குள்ளே இருக்குது.
ஆ.
ஒவ்வொரு திரையாக திறக்க அது மௌனத்துக்குள்ளே திரையும் திறக்கும், ஒவ்வொரு திரையாக திறக்கும்.
ஓ.
அந்த திரை திறக்கிறதுக்கு அதுக்கு வந்து எடுத்தோடனே கிடைக்காது. நான் மௌனத்தில் போய் திரை திறக்கிறேன்னு நினச்சா தலைகள் என்னால் திறக்க முடியாது. நான் கடமை செய்கிறேன் இறைவா, நான் போகிற போகிற போயின்னே இருக்கிறேன், எனக்கு வழி காட்டினா கண்டிப்பாக ஒரு நாள் திறக்கும், ஒரு நாளைக்கு திறக்கும், உடனே திறக்கிறது. அதுக்கு டைமிங், அதுக்கு டைமிங் வேணும்.
ஆ.
குறைஞ்சபட்சம் பன்னெண்டு வருஷம் ஆகணும் சாமி. உண்மை மேட்ரு அதுதான்.
ஓ.
குறைஞ்சபட்சம் ஒரே இதில் நீங்கள் பன்னெண்டு வருஷம் இருந்தால் மட்டும்தான் ஒரு லேயர் திறக்கும்.
ஒரு லேயருக்கு பன்னெண்டு வருஷம்.
ஆமாம், ஏன்னா நமக்கு இது கொஞ்ச நேரம் தானே செய்கிறோம்.
ஆ.
இங்கே செய்யறது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செய்கிறோம். நம்ம மனுக்கிற செயலியே அருணகிரிநாதர் பன்னெண்டு வருஷம் கழிச்சு கிடச்சிது. இருபத்தி நாலு மணி நேரம் அதுலேயே உட்காந்தாரு. இங்கே இருபத்தி நாலு மணி நேரம் எவங்கிறான் சொல்லுங்கள். இப்போ நானே இருக்கிறேன், நானே இல்லை, எனக்கு எந்த இதுவுமே இல்லை தான். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் உட்கார முடியல, எனக்கு அந்த ஏன் காரணமாக உள்ள. அந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் அந்த மௌனத்துக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக பன்னெண்டாவது வருஷம் அவன் தான் ஞானி. யாருக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
ஓ.
நீங்கள் டைமிங் குறைய குறையோ அது டைமிங் எஸ் ஆகும். இருபத்தஞ்சி வருஷமும் ஆகலாம், ஐம்பது வருஷமும் ஆகலாம், அடுத்த ஜென்மமும் ஆகலாம். மௌனத்தில் திறக்குன்றது உண்மை. ஆனால் மௌனம் எப்போ திறக்கணும்னு சொன்னேன்ல, அதுதான் விஷயம் சார்.
ம்.
மௌனத்தில் அத்தனை எல்லா திரையும் விலகும் எல்லாமே. நீங்கள் எதுக்கு வந்தீங்க? இப்போ நீங்கள் நான் இங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து இவங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்? ஒரு மண் இந்த மண் செடி கொடி மரம்லாம் உங்களுக்கு என்ன சம்மந்தம்? எல்லாமே தெரியும். ஆனால் அதுக்கு அந்த கால நேரம் வரணும், அதுக்கு அந்த தகுதி உங்களுக்கு வரணும். இல்லைன்னா வராது.
இப்போ மௌனமாக இருக்கணும் இருக்கணும்ன்ட்டு மௌனமாக இருக்க முயற்சி பண்ணுறோம். ஆனால் முடியறதில்ல அது.
இவங்க வாய் மூடி இல்லை சார், ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வாயை மூடிக்கின்னு அன்றைக்கி இப்போ போன வாரத்தில் ஒரு யூடியூப்பில் ஒரு அம்மா கிரிவலம் வருது.
ஆ.
ஏம்மா நீங்கள் மௌனமாக இருக்கிறீங்கண்ணா? ஏன் மௌனமாக இருக்கிறீங்கன்னா அது ஒரு இது செல்ஃபோன் எடுத்தால் எழுதி காட்டுது, அது மௌனமா?
சரி, எழுதி காட்டுது. இல்லை,
கண்ணு வேலை செய்யக்கூடாது, மூக்கு வேலை செய்யக்கூடாது, வாய் வேலை செய்யக்கூடாது, உங்களை தொட்டா உணரக்கூடாது, மனசே வேலை செய்யக்கூடாது, அதுதான் மௌனம். எங்கே இருக்கிறாங்க வரும் சொல்லுங்கள். நான் வாய் மூணு கம்முன்னு உக்காந்துட்டா நீ பேசினே இருக்கிற, நான் கேட்டுக்கிறேன், அதையும் நல்லா இருக்குது. அங்கே டிவியில் பாட்டு போட்டால் கண்ணு மூணு உட்காந்துக்கிறாங்க, பாட்டு கேட்டுக்கிறான், அது மௌனமா? சொல்லுங்கள் சாமி. என் இந்த இருக்கிற அஞ்சு புலன்னு வேலை செய்யக்கூடாது சாமி, அதுதான் மௌனம்.
மௌனம். ஓ, புலன்கள் வேலை செய்ய.
அஞ்சு புலனுமே வேலை செய்யக்கூடாது, அதுதான் மௌனம்.
ஓ,
இவனு அது இப்போ வேணாம், நீ இப்போ தானே ஒன்றாவது குழந்தை, அஞ்சு ஆறாவதுக்கு மேலே பேசிக்கலாம். நீ ஒன்றாவதுலேருந்து ஆறாவது பற்றி கேட்குறியே.
அப்போ அதுக்குன்னு சில கிரமங்கள் இருக்கு.
ஆமாம், அது நீ ஒவ்வொரு லேயராக நீ ஒன்று மொல்ல மொல்லமாக கடந்து, அதாவது வந்து முதல்ல அஞ்சு நிமிஷம், அப்புறம் கால் மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம், அப்புறம் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், பத்து மணி நேரம், ஒரு நாள், ஒரு மாதத்துல ஒரு நாள், ஒரு மாதத்தில் ஒரு மாதத்துல ஒரு ஒரு நாள் போய் வருஷத்தில் ஒரு வாரம், அப்புறமே ரெண்டு மூணு வருஷத்தில் ஒரு மாதமே, இப்படி ஒன்று ஒன்றா கடந்து போகணும்.
ம். கால் மணி நேரம்.
அதுக்கு ஒரு சாதாரண விஷயம் நடந்துருமா சொல்லுங்கள்? அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நடக்காது சாமி. மௌனம் இருக்கிறதுலே உயர்ந்தது, எல்லா மகானும் சொல்லிட்டாங்க, நம்ம குருவும் சொல்லிட்டாரு.
ஆமாம், குருவும் சொல்லிட்டார். மௌனம்.
ஆனால் வந்து அந்த மௌனத்தை கடைபிடிக்க ஆள் தயாராக இல்லை, யாரும் இல்லை.
ஆ.
என்னாலே முடியல, ஐயா சொல்லிட்டாரு, எனக்கு நானே சொல்கிறேன், என்னாலே முடியல சாமி.
ஆ.
ஆ, நானும் முயற்சி பண்ணினே இருக்கிறேன், இப்போ வரைக்கும் முயற்சி பண்ணினே இருக்கிறேன். இப்போ அதில் நான் கொஞ்சமாக அதை உயரணும்னு நினைக்கிறதே தப்புன்ட்டாங்க.
ம்.
நான் செய்கிறேன், நடக்குது நடக்குது, நான் நான் செய்கிறது செய்கிறேன், நடக்குது நடக்குது.
செய்யறது செய்கிறோம். ஆ,
கிடைச்சக்கெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் கிடைக்குது எனக்கு.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
இப்போ கிடைக்குன்னு நான் எழுதி வச்சு கடவுள் கொடுத்து எழுதி கொடுத்துறாங்க, எழுதி கொடுத்துருங்க அண்ணா.
இல்லை, எதுவும் எழுதி கொடுக்கல.
எழுது எதுவும் இல்லை, இது நிஜம்.
ஆ.
இந்த பாதையில் போகிறோம், கிடைக்கும் ஒரு நாளைக்கு, அவ்வளோதான்.
ம். அதுக்கான டூல் மௌனம்.
மௌனம்
ம், கடைசி டூல் தான் மௌனம் என்பது ஞான வரம்புன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க ஔவையார்.
கடைசி டூல் தான். ஆமாம், அது இதில் இதை மௌனத்தில் ஜெயிச்சிட்டா ஞானம் தானே வந்துடும். அது ஞானம் கேட்டால் எதுவுமே ஏசப்பாது, உங்களுக்கு எதுவும் தெரிய போகிறது இல்லையே, உங்களுக்கு எதுவும் கேட்க போகிறது இல்லையே.
ஆ. ஆ.
இப்போ தான் எனக்கு சொத்து வேணும், சுகம் வேணும், அவங்க என்ன புகழணும், இவனை புகழணும், என்ன பண்ணுங்கிறது. ஞானம் வந்துட்டா போடா அவனு உட்காந்துக்கிறான், யாவும் கேட்டுக்கிறான், ஞானத்தை வந்து யாவும் கேட்டுக்கிறான் சொல்லுங்கள்.
ஆ. யாரும் கேட்டதில்லை, யாரும் கேட்டதில்லை.
ஞானத்தை அடைஞ்சவன் எதுவுமே கேட்கறதில்ல, ஞானம் அடையாத எல்லாமே கேட்குறான்.
ஆ.
ஆனால் அதுக்கு நான் தகுதி வரணும் இல்லை. அதுக்கு தான் ஒரு சொல்கிறாரு, உள்ளங்காலேருந்து உச்சந்தாள் வரைக்கும் ப்ராசஸ் ஆகணும், எல்லா செல்லும் வேலை செய்யணும், அது ஒரு லெவலுக்கு வரணும். அது எடுத்தோன்னே வந்துருமா? இப்போது ஒரு ஒரு காய்ச்சல் வந்துடுது, உடம்பு சரியில்லாம படுத்துடுறோம், அதுக்கு குளுக்கோஸ் போட்டு அது மாற்ற மாற்ற போட்டு எவ்வளோ நாள் ப்ராசஸ் ஆகுது சாமி, அப்போ தானே கிளியர் ஆகுது.
ஆகுது ஆகுது, கிளியர் ஆகுது. ஆமாம்.
இப்போ நம்ம விஷமாகிறோமே, எப்போ இதெல்லாம் விஷம் குறையிறது?
ஆ.
நீங்கள் அந்த மௌனத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் முதல்ல வந்து உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரையும் அழுக்கு தாங்குது. எல்லாம் மலம். மலம்னா இவன் போகிற காலையில் கடை மலம்னு நினச்சிக்கிறாங்க. அது மலம் கிடையாது.
அழுக்கு. மலம்னா அழுக்கு.
ஆமாம், பூராமே மூக்குலேருந்து வர்ற மலம், கண்ணுலேருந்து வர்றது மலம், காது வழியாக வர்றது மலம், உடம்புலேருந்து வேர்வையாக வர்றது மலம், சிறுநீர் போகிறது மலம், நீங்கள் காலை கண்ணு கழிக்கிற மலம், இப்படி எல்லாம் மலம்ன்றது நிறைய இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வெளியில் வந்து சுத்த போலாட்டா உங்கள் உடம்புல நாற்றம் அடிக்காது. அது எப்போ எவ்வளோ நாளைக்கு ஆகாது? நல்லா அங்கே மூக்கு பிடிக்கி திரும்பிட்டாக்கா நாற்றம் அடிக்காது போயிடுமா?
கட்டாயம்.
மௌனத்துக்கு மூணு மெயின். ஒன்று உட இப்போ நாலு உடம்பான உடுப்பு போட்டுருப்பீங்க, ஒவ்வொன்றா கழிஞ்சு வரும். கடைசியில் ஒன்று விட மாட்டேங்க, கோமணம் மாதிரி வேணும்னு பிடிச்சிக்குவீங்க. அது யாரையும் களையிறது. சரி, அடுத்தது மூணு வேளை சாப்பாடு சரிங்க, ஒன்று ஒன்றா கழிஞ்சு ஒரு வேளைக்கு வரணும். அந்த ஒரு வேலைக்கு ஒன்று எப்போ விடுறது?
அந்த ஒன்னையும் விடணும்.
ஒன்று விடணும்.
ஓ,
ஒன்று ஒன்று கடந்து கடந்து வரணும். எப்போ விடுவீங்க? அதுக்கடுத்து ஒன்று ஒன்றா கடந்து வந்து இப்போ இப்போ தூங்குறீங்க, தூக்கம் தூக்கமே அத்து போயிடும். தூக்கமே கிடையாது. நல்ல ஞானி தூங்க மாட்டான், தூக்கமே வராது. என்னைக்கு வர்றது உங்களுக்கு சொல்லுங்கள்?
உண்மைதான்.
ஆ, இதில் மெயினு ஞானத்தடைஞ்சவங்க மூணு தான். துணி இருக்காது, சாப்பாடு இருக்காது, தூக்கம் கிடையாது.
தூக்கம் இருக்காது.
இது மூணு இழந்தா தான் ஞானி.
ஓ, அதுக்கான பாதை தான் மௌனம்.
அது எப்போ வரும்னு தெரியாது. மௌனம் அது முத்த நிலை இது வந்துடும். இது எல்லாமே முத்த நிலை வந்துடும்.
முத்திர நிலையில வந்துடுது.
ஆனால் இவனுக்கு தெரியாது.
இப்போ நம்ம சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே மௌனமாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது.
அது அதுதான் சொன்னார், நாய் ஒரு கம்முன்னு படுத்துங்குது, மௌனம் இருக்குதா? ஒரு யானை இது இது ஒரு மாடு பசு மாடு படுத்துங்குது, மௌனத்தை இருக்குதா கேட்டார்ல ஐயா.
கேட்டார் கேட்டார். ஆடு பட்டியாக வச்சிருக்கிறாங்க, மௌனத்தில் இருக்குதான்னு கேட்டார்.
அது ஆ கம்முன்னு தான் படுத்துங்குது, மௌனத்தை இருக்குதா?
ஆமாம்,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி. நம்ம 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 மனசுக்கே நாமளே ஒரு இது சொல்லி உக்காட்டுக்கிறோம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது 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 ஞானன்றதை ஒன்று சொல்லிட்டாங்க. இது வந்து கொடி வளருது வளருது தென்னுக்கு தெரியல. அதுக்கு அப்படியே அப்படியே ஒவ்வொரு நூல் நூலாக நூல் நூல் நூலாக வளர்ந்துனே வரும்.
வந்துட்டு வருது வருது
அதுக்கப்புறம் வந்து நீ குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் யோகத்துலேருந்து செத்துட்டேன்னு வச்சுங்க, அடுத்த ஜென்மத்தில் இந்த ஆறு மாதம் பலன் அப்போ தொடர்ச்சி ஆகுது. இப்போ நம்ம பேங்க்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் போட்டு சேர்த்து வைப்போம். ஒரு மினிமம் பேலன்ஸ் சேர்ந்துச்சு, நம்ம புதுசு சேர்த்து போயிட்டா திருப்பி அடுத்து யாருக்கும் ஒன்று போக போகுது, அப்படி மொத்தமாக எடுத்துக்க போகிறது இல்லை, போக போகுது.
போக போகுது. கட்டாயம் வாரிசுக்கு போகும், வாரிசுக்கு போக போகுது.
அந்த மாதிரி அடுத்து இப்போ செய்து போகிற அடுத்த ஜென்மத்துக்கு இது சேர்த்து கூட வருது.
ம்,
அதுக்கு சொற்ப வட்டியான்னு போட்டு இப்போ பத்து ரூபாய்க்கு ஒரு பதினோராயிரம் வரும் இல்லை.
போட்ட போட்ட வரும் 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 வரும்.
அந்த மாதிரி இப்போ நம்ம செய்கிற அந்த ஆறு மாத பலனில் நீ என்ன வளர்ந்துக்கிறியோ அது அடுத்த ஜென்மத்துக்கு கூட அப்படியே வரும்.
ஆ,
அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தான் மேலே போகணும். இது ஒன்றும் பண்ண முடியாது, பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ஸ்லோ ப்ராசஸ் தான், ரொம்ப ஸ்லோ ஸ்லோ ப்ராசஸ் இதுதான்.
ஸ்லோ ப்ராசஸ், ரொம்ப ஸ்லோ. டெட்ஸோ இருக்குது, ரொம்ப ஸ்லோ. இது ஒன்று தான்.
ஆ,
ம் அதுக்கு தான் சொன்னாங்க, பிறந்ததுலேருந்து பன்னெண்டு வருஷம் ஞானத்தை அடையன்னா போய் அங்கே குருகுலம் சொல்லி காட்டில் வந்து விட்டாங்க. பன்னெண்டு வருஷம் இருந்தவங்களாம் ஞானத்தை ஞானம் ஏன் அவனுக்கு சொத்து சுகம் ஆசைப்பட்டான்னு சொல்லுங்கள். யோ யோகம் யோகத்தில் ஒருத்தன் கூட சொத்துக்கு ஆசைப்படல.
யாரும் படலை, ஆசைப்பட்டதில்ல ஆசைப்பட்டதில்ல.
இப்போ ஒரு ராஜா இருக்கிறன்னா அவன் கூட வந்து ஒரு இப்போ குரு அப்படின்னு சொல்லி உக்காந்துப்பாங்க கூட, ராஜதந்திரி ராஜகுருன்னு சொல்லுவாங்க. அவன் என்ன ஆசைப்பட்டான் அடுத்து நான் புத்தி சொல்லிட்டு கம்முனே தான் உட்காந்துருந்தான்.
இயக்கி வச்சான், இவன் அனுபவிக்கலை.
இயக்குவிச்சான். அனுபவிக்கலாம்.
அந்த லெவல் அந்த காலத்துலேருந்து இருந்துச்சு. இப்பயும் அதே தான் வருது. நல்ல ஞானத்தை அப்புறம் அடுத்த இயக்க வச்சுட்டு எல்லாம் காட்டில் போய் ஓடி ஒழிஞ்சிக்கணும். வேணாடா சாமி, இன்னைக்கு ஞானத்தில் அடைஞ்சவன் சொல்கிறான், இருக்கிற மோசமான பிராணியானா மனுஷ பிறவி. என்னை கேட்டுனே இருக்கிறான், நான் என்னத்தை கொடுக்கறது? நானே பிச்சைக்காரன், ஆண்டி, பரதேசி, என்கிட்ட கேட்டுனே இருக்கிறான், நான் என்னத்தை கொடுக்குறது? போட போட விட்டு ஓடி போய் ஒழிஞ்சிக்கணும். ஞானத்தை அடைஞ்சவன் அப்படி இருக்கிறான் சாமி. சொத்து சுகத்தெல்லாம் ஞானத்தை எவனுமே அடையலை. எவன் சொத்து மேலேயோ சொ பணம் பொருள் மேலே இருக்கிறவன்லாம் மூணு ஆசை தான் சொல்லுவாங்க. மண் ஆசை, பெண் ஆசை, பொண்ணாசை. இந்த மூணு ஆசை எப்படி வர முடியும்? இப்போ நித்யானந்தா கைலாசநாதன் சொன்னாங்கல்ல, பொண்ணு ஆசை பிடிச்சி போய் வச்சுக்க நான் எங்கே பாரு ஞானம் அடையும்.
ஆமா. ம். ஞானம் வர முடியாது.
ஆனால் ஞானத்துக்கு ஒரு அளவு போய்க்கிற அப்படி உழுந்துட்டாரு கீழே.
ஆமா. உழுந்துட்டார், உழுந்துட்டார்.
அந்த மாதிரி உழுந்துடுறாங்க. அந்த ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போகும்போது அதை விட்டு கடந்து கடந்து இது வேணாம் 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 மேலே போகிறோம், மேலே வந்துடுறோம், போகாதவங்க உழுந்துடுறோம், முடிஞ்சு போச்சு, சாப்டரே காலி.
ம்.
ம்
தொடர்ந்து ரமணர்ல இருந்து ஆரம்பிச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாம் மௌனத்தை பத்தி தான் சொல்றாங்க.
மௌனத்தில் தான் அவர் ராமநாதர் மௌனத்தில் தான் இருந்தார்.
மௌனத்துல இருந்தாங்க.
எல்லாம் நயன தீசன் அப்படியே பார்க்கறதுலேயே கொடுத்துட்டாரு.
ஆமா. ஆமா.
ஆனால் அவர் பார்க்க உடனே கொடுத்தாரு. அவங்க போய் நீ வந்து ஒருத்தர் காலில் விழுந்தாதான் பாவம் வரணும்னு ஒன்றும் இல்லை, என்னை நோக்கி தனியாக விழுந்தா அந்த பாவம் எனக்கு தான் வந்து சேருது. என் காலையே விழக்கூடாது தான் பாதம் வச்சேன். ஆனால் அப்படி தான் என் காலில் விழுறாங்க. இப்போ மேக்ஸிமம் அதையும் தவிர்த்துட்டேன். இனிமேல் யார் காலி யாருன்னா ஒன்றா நான் கூட உன் காலிலே விழ நான் தயார். என் பாவத்தை யாரை ஏற்று போட்டதுனால நான் வந்துட்டேன்.
ம்.
நான் யானை வந்து என் காலில் விழ ஆஹா பெருமை என் காலில் விழ நான் பயப்படுறேன் சாமி, நான் அனுபவிக்கிறேன் நான்.
இல்லை, பெருமை இல்லை. ஆன்மீக ஆன்மீகத்துல காலில் விழுறதெல்லாம் பெரிய
ஆமாம், அதனால் வந்து இப்போ என்ன சரி அந்த மாதிரி ஒரு அவங்க உளுந்தவுடனே ரமணர் எவ்வளோ துன்பப்பட்டார், என்ன பாவம் பண்ணார் சொல்லுங்கள் ரமணர் சொல்லுங்கள்.
அதான் அதான்.
கடைசியில் படாத பாடுபட்டு போனார் இல்லை. அந்த மாதிரி ஞானிங்கள்லாம் வந்து மற்ற மனுஷனை பார்த்து பயப்படுறது அதனால தான். அது வேணாம், இது இவங்க மனுஷனோட தொடர்பே வேணாம்னு ஓடி ஓடி ஒளிஞ்சாங்க. இப்போ ஒரு மாதிரி எங்கெல்லாம் ஓடி போய் பிடிச்சிக்கிறாங்களே.
ஆமா, பிடிச்சிக்கிறாங்க. எங்க இருந்தாலும் பிடிக்கிறாங்க.
ஆமாம், பிடிக்கிறாங்க. ஆமாம்,
இருந்தாலும் அவங்களுக்கு வ- நெறிப்படுத்த வேண்டிய கடமை இருக்குது இல்லைங்க அவங்களுக்கு.
இல்லை கடமைலாம் ஒன்றும் கிடையாது சாமி.
ஆ,
அதாவது இப்போ இப்போ நீங்கள் கேட்டீங்கன்னா ஒருத்தன் கெட்டு போகிறான்னா டேய் நல்லா இருறான்னு சொல்ல தான் செய்வாங்க.
சொல்லலாம் முடியும்.
அது போய் இவங்க நல்லா இருக்க முடியுமா சொல்லுங்கள்?
ம், அவன் கேட்டு நல்லானாதான்
ஆமாம், நீங்கள் இவங்களால் நல்லா ஆகணும். இப்போ ஒரு ஞானி ஒன்றும் இல்லைங்க சாமி, ஒரு ஜீவ சமாதிக்குது. ஜீவ சமாதி நீங்கள் போய் உழுந்துட்டா உங்களோட பாவம் இதெல்லாம் குறையிறது சத்தியம். ஆனால் அவரு உங்களுக்கு நல்லா பண்ணணும்னு விதி இருந்தால் தான் நல்லது பண்ணுவார், இல்லை பண்ண மாட்டார்.
பண்ண மாட்டார். ஆமா,
இப்போ அவங்களும் இப்போ நம்ம குரு எட்டினா ஒரு ஞானி நெருப்பு, இப்போ அகத்தியர் எட்டினா ஒரு அவர் ஒரு ஞானி நெருப்பு, இப்போ ஒரு சித்தர் சித்தர் யார் வேணால் எடுத்துங்க, ரமணர்லேருந்து விவேகானந்தர்லேருந்து எல்லாரும் ஒரு நெருப்பாகிறாங்க. எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒரு நல்ல ஏற்றத்தாழ்வே இல்லை. ஆனால் நம்ம மனுஷன் எல்லாம் ஏற்றத்தாழ்வு வச்சுங்குது. என்ன பண்ணுறது? ஏற்றத்தாழ்வுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாத நிலை போய் தெய்வத்தன்மைக்கு போயிடலாம். அதை முயற்சி பண்ணி செய்வோம், அவ்வளோதான்.
முயற்சி பண்ணி செய்யலாம்.
முயற்சி பண்ணி செய்வோம், அவ்வளோதான்.
சரிங்க சார். ஆத்மா.
ஆத்மா சாமி. அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Jump.